நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு ஆணோட வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கிறதுக்கு பெண் காரணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நரகமாக ஆகிறதுக்கு பெண் இல்லை என்ற ஒரு காரணம் போதும். அது தாயாகவும் இருக்கலாம், தாரமாகவும் இருக்கலாம். நீண்ட கால உறவுக்கு நம்பிக்கையும் அன்பும் மிகவும் அவசியம். அவை கிடைக்காமல் நாம் ஏமாற்றப்படும் பொழுது அந்த உறவு நீடிக்க வாய்ப்பில்லை. உறவு நீடித்து இருக்க நாம் மீது காட்டப்படும் அன்புக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும். மற்றவர்களின் உணர்வுகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உறவு நீண்ட காலத்திற்கு நிலைத்து நிற்கும். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அவ்வப்பொழுது சின்ன சின்ன பரிசுகளை பரிமாறிக்கொள்வது மகிழ்ச்சியையும் உறவையும் நீடித்து செய்யும். இயந்திரத்தனமான வாழ்க்கையில் ஒருவருடன் ஒருவர் பேசிக்கொள்வதே அரிதாகி வருகிறது. இது தவறான போக்கு. அவ்வளவுதான். எவ்வளவுதான் நாம் பிஸியாக இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ ஒருவர்களுடன் ஃபோன் மூலம் அல்லது நேரில் சென்று உறவை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். கேட்காத கடனும் பார்க்காத உறவும் பாழ் என்ற நாம் முன்னோர்கள் சொல்வார்கள். ஒருவருக்கு கடன் கொடுத்துவிட்டு அதை திரும்ப கேட்கவில்லை என்றாலும் கிடைக்காது. அதே போலதான் பழகாத மற்றும் பார்க்காத உறவும் பாழாகிவிடும். மொபைல் ஃபோன்களில் தாக்கத்தால் வீட்டில் உள்ள நம் நண்பர்களிடம் பேசுவது குறைந்து வருகிறது. இந்த நிலையில் உறவுகளை எப்படி பேணி காப்பது என்பதையே என்பதையே வேலை வேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் நம் உறவை பேணி காப்பதிலும் முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. இல்லையெனில் உறவு நீடித்திருக்க வாய்ப்பில்லாமல் போய்விடும். ஒருவர்களிடம் பரஸ்பர புரிதல் மிகவும் அவசியம். அடிப்படை புரிதல் இல்லாமை, ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள், விட்டு கொடுத்து போகும் தன்மை குறைந்து வது, அன்பை விட பணமே பெரிது என எண்ணி உறவுகளை புறக்கணிப்பது போன்ற காரணங்களினால் உறவுகளின் பிரிவுகள் ஏற்படுகின்றன. தயங்காமல் பாராட்டி உற்சாகப்படுத்துங்கள். மற்றவர்கள் மதிக்க வாழ வேண்டும் என்று தேவையில்லாமல் நினைத்து தன் நிலைமைக்கு கீழே இருக்கும் உறவுகளுடன் சரியாக பழகாமல் இருப்பது நல்ல உறவை முறித்துவிடும். இருப்பதை கொண்டு சிறப்புடன் எளிமையாக வாழ நினைத்தால் அன்பாக மிகவும் அனுசரணையாக உறவுகள் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அந்தஸ்து பார்த்து பழகுவது, நம் நம்மை விட உயர்ந்த நிலையில் இருப்பவர்களை கண்டு பொறாமை கொள்வதும், சின்ன தவறு ஏற்பட்டாலும் புறக்கணிப்பதும், சகிப்புத்தன்மை இல்லாமல் இருப்பதும், முக்கியமாக வீட்டிற்கு வரும் உறவினர்களுக்கு விருந்தோம்பல் என்ற ஒரு பழக்கம் இல்லாமல் போவதும் என பல காரணங்களால் உறவுகளின் பிரிவு ஏற்படுகிறது. என்னவோ நீண்ட காலம் உறவுக்கு மிகவும் அவசியமாக விட்டு கொடுத்தல், பிறரை மதிக்க கற்று கொள்ளுதல், தவறை மன்னித்தல், சகிப்புத்தன்மை போன்றவை இருப்பின் உறவு நன்கு செழித்து வளரும். விட்டு கொடு.
கொடுத்தவர்கள் வாழ்வில் என்றும் கெட்டு போவதில்லை என்ற சொல்வதைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து சொல் செல்வதே உறவுகளின் நீடித்து இருக்க உதவும். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் மக்களே.